கட்சிகள் எங்களை அணுகி அவர்கள் கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெற வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை. ஆனால் அது ஒரு இறுதி வடிவம் பெற்று நாங்கள் எந்த கூட்டணிக்கு செல்வதற்கு முடிவு செய்கிறோமோ அந்த முடிவு எடுத்த பிறகு உறுதியாக நான் ஊடகங்களில் தெரிவிப்பேன்.
இட இடஒதுக்கீடுக்காக அன்புமணி வந்து போராட்டம் அறிவிச்சிருக்காரு. அதுக்கு உங்களுக்கு அழைப்பு வந்திருக்குதா? நீங்க அந்த கூட்டத்துல கலந்துக்குவீங்களா? அது முறையானதா?
என்னைக்கு அந்த கூட்டம்?
பதினேழு.
பதினேழு அன்றைக்கு நான் ஊர்ல இல்லை. இல்லை வழக்கறிஞர் பாலு அன்றைக்கு நான் கோயம்புத்தூர் போயிட்டு இருக்கப்ப எனக்கு பேசினாரு. நான் வந்ததுக்கு அப்புறம் வந்து அழைப்புதல் தருவதாக சொன்னார்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள். அது மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்திருக்கிற ஒரு அறிவிப்பு தான். அதை விரைவாக நடத்த வேண்டும் சொல்லி பண்றாங்களா?
தமிழக அரசு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்ல, மத்திய அரசு அவர்கள் அதை மத்திய அரசு ஜாதியவாரி கணக்கெடுப்பு நடத்த போவதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு தமிழக அரசு தனியாக நடத்த வேண்டும் என்ற
இல்ல, பீகார் ஆந்திரா போல வந்து மாநில வந்து
இல்லைங்க, பீகார் பீகார் ஆந்திராலெல்லாம் ஏற்கனவே நடத்திட்டாங்க. இப்ப மத்திய அரசே அறிவிச்சிட்டு, அதனால வந்து தமிழ்நாடு அரசும் நடத்த வேண்டும் என்று அவர்கள் வைக்கிற கோரிக்கை என்ன என்று அது பார்ப்போம்.
மத்திய அரசு வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தும் போது தான் நடத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ஆயிடும். ஆனா முன்னாடியே நடத்தலாமே, ரெண்டு மாசம் நடத்திடலாம், ஏன் தயக்கம் காட்டுறாங்க அப்படின்னு மாதிரி அவங்க
சரி, அது என்னன்னு அதை பார்த்து நான் சரியாக தெரிஞ்சு கொண்டு நான் பதிலளிக்கிறேன்.
திமுக ஆட்சியில வந்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல்னு சொல்றது ஆயிரத்தி இருபது கோடியாக நீடிச்சிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு அண்ணாமலை கருத்து சொல்லியிருக்காரு.
நகராட்சி நிர்வாகத்துறை
அது உங்களுடைய பார்வை?
எதாக இருந்தாலும் கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துதான் ஆகணும். என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல அப்படி குற்றச்சாட்டு இருக்கும்போது தமிழக அரசு அதில் என்ன செய்ய போகிறார்கள், என்ன நிலைப்பாடு எடுக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு அதுக்கு பிறகு பதில் சொல்லுவோம்.
இல்ல, ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி ஊழல் குற்றச்சாட்டு வரும்போது அதை திசை திருப்புறதுக்கு தான் திமுக ஒவ்வொரு வேலையும் செய்யுது. திருப்பரங்குன்ற விவகாரத்தையும் அதே போலதான் செய்யறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு சார்.
திருப்பரங்குன்ற விவகாரம் எந்த காரணத்தை கொண்டும் கடவுளின் பெயரால், கோயிலின் பெயரால், இல்ல மதங்களின் பெயரால், ஜாதிகள் பெயரால தமிழ்நாட்டில் எந்த ஒரு குழப்பத்தையோ எந்த ஒரு பதட்டத்தையோ எந்த ஒரு கட்சியுமோ எந்த ஒரு அமைப்புமோ நாங்கள் உட்பட யாரும் செய்யக்கூடாது. அதுதான் இன்றைக்கு அமைதி பூங்காவாக தமிழகம் தொடர்ந்து இருக்க வேண்டும். இங்கு உள்ள மக்கள் ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து சகோதர சகோதரிகளாக நிம்மதியாக வாழ்கின்ற சூழ்நிலைக்கு எந்தவித கேடும் யாராலும் வந்துவிடக்கூடாது. அதை அரசாங்கங்களும் நீதிமன்றங்களும் அதை சரியாக செய்வார்கள் என்று நம்பிக்கை நம்மிடம் இருக்கிறது.
தவெக தலைவர் விஜய் நேற்று பாண்டிச்சேரியில் பே- பேசும்போது வந்து பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசத்தை வந்து மத்திய அரசு வந்து ஒதுக்குது, தமிழகத்தை மாதிரியே ஒதுக்குதுன்னு பேசியிருக்காரு.
அது அவருடைய கருத்து, அதுக்கெல்லாம் நம்ம அது அவருடைய கருத்து. அதுக்கு மத்திய அரசை சேர்ந்தவர்கள், அந்த மத்திய அரசுல ஆட்சியில் உள்ளவர்கள் பதில் சொல்வார்கள்.
ஓகே சார், இப்போ அமமுக வந்து எத்தனை தொகுதியில போட்டியிட போறீங்க? இருபத்தி ஆறு.
இன்னும் முடிவு செய்யும்.
கே என் நேரு மேல ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு வந்திருக்கு. அது சம்பந்தமா
அதுதாங்க பார்த்தா அதான் தமிழ்நாடு அரசு அதுல என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்த்துவிட்டு பதில் சொல்லுவான்னு சொல்லுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து திமுகவுக்கு வெற்றி முகமா இருக்குமா இல்ல தோல்வி முகமா இருக்குமா? அதுல அமமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
என்னை பொறுத்தவரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் தவிர்க்க முடியாத சக்தியாக எங்கள் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பை பலப்படுத்தி பல மாவட்டங்களிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்துவிட்டு யாரும் வெற்றி பெற முடியாது என்கிற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவோடு. அதனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறப் போகின்ற கூட்டணி தான் உறுதியாக வெற்றி பெறும்.
கே என் செங்கோட்டையன் வந்து அதிமுகவிலிருந்து விலகி தாவ தவெகல இணைந்திருக்காரு. ஆனா இன்னும் பல அதிமுக தலைவர்கள் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து மூன்றாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து தவெகல இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க. ஆனா அமமுக வந்து ஏடிஎம்கேக்கு இருந்து பிரிஞ்சு அமமுக தனிச்சா இது இருக்கு. ஆனா அந்த ஏடிஎம்கேல இருந்து அமமுகவுக்கு ஏன் இன்னும் இரண்டாம் தலைவர் மூன்றாம் கட்ட தலைவர்
ஏன் வரலன்னா நீங்க அவங்கள தான் கேட்கணும்.
அதற்கான முயற்சி அமமுக எடுத்திருக்கா?
அதை மாதிரி நாங்க யாரையும் போய் பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோ இல்லை எங்க கட்சிக்கு வாங்குறோம் நாங்க யாரும். இது கொள்கை ரீதியாக அம்மாவின் லட்சியங்களும் கொள்கைகளும் வருகின்ற நூற்றாண்டுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக ஆளுங்கட்சியாக இருந்த பொழுதே அதன் பலாபலன்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு என்னோடு பயணிப்பவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை கூட அவர்கள் அதிலிருந்து இவரை நீக்கினாலும் அவர் முருகன் அண்ணன் போன்றவர்கள் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னொருத்தவங்களை ஒரு இயக்கத்துல வாங்க வாங்கன்னு அழைப்பது என்றைக்குமே அந்த கருத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எந்த ஒரு நிர்வாகியும் எந்த ஒரு இயக்கத்திலிருந்து வெளியேறினால் அது அவர்களுடைய சொந்த விருப்பத்தின்படி செல்ல வேண்டும். அவரை பணம் கொடுத்தோ நிர்பந்தப்படுத்தியோ இன்னொரு கட்சிக்கு இழுப்பதால் இது வரைக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்ப எங்க கட்சியிலிருந்து எத்தனையோ பேர் அவர்களுடைய பதவிக்கு ஏற்ப அவர்களது தேவைகளுக்கு ஏற்ப சுயநலமிக்கவர்கள், சுயநல சுய லாபத்திற்காக சென்றவர்கள் எல்லாம் தாண்டி இந்த இயக்கம் இன்றைக்கு எல்லா பகுதிகளிலுமே முன்னை விட வலுவாக கட்டமைப்பை உறுதிப்படுத்தப்பட்டு வருகின்ற தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் வெற்றி பெற முடியாது என்கிற என்ற நிலைக்கு எங்கள் இயக்கத்தை உயர்த்தியிருக்கு.
சார், ஒரு சில ஒரு சில தொகுதியில வந்து வேட்பாளர்கள் அறிவிச்சே வரல. ஒருவேளை நீங்க கூட்டணி சேரும்போது அந்த தொகுதிகள் வந்து கூட்டணி கட்சியினர் வந்து
இல்லை இல்லை அந்த தொகுதிகளை நான் ஒரு சில தொகுதிகளை அறிவிக்கிறேன்னா, இப்போ முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முருகன் அவர்கள் ஏற்கனவே அம்மாவால் சட்டமன்ற உறுப்பினர் இருந்து அவர் அநியாயமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டவர். அவருக்கு அந்த தொகுதியை எங்கள் கூட்டணியிலே பெற்றுத்தர வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதுபோல் டி கே ஆர் போன்ற அண்ணன் பொருளாளர் போன்றவர்கள் இன்னும் நிறைய முக்கியமான நிர்வாகிகளுக்கு எங்கள் கட்சியை சேர்ந்தவர்கள் வேட்பாளரான தகுதியும் அவர்கள் அந்த தொகுதியிலே செல்வாக்கும் கட்டமைப்பையும் சரியாக தேர்தலை சரியாக சந்திக்கக்கூடிய வேட்பாளர்களுக்குத்தான் நாங்கள் கூட்டணியிலே உறுதியாக நாங்கள் பெற்றுவோம் பெறுவோம். அது கொடுக்கின்ற கூட்டணியில தான் நாங்கள் இடம் பெறுவோம்.
தவெக தலைவர் விஜயனுடைய அரசியல் பயணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த அளவுக்கு வெற்றி பெறும்?
ஏ அதெல்லாம் மக்கள் தீர்மானிக்க வேண்டிய சக்தி எல்லாம் நான் என்ன இதுக்காக ஒரு ஏஜென்சி நடத்திக்கிட்டு இல்லை ஏதாவது ஒரு கம்பெனி வச்சுக்கிட்டு எந்த கட்சி வெற்றி பெறும் சொல்லி சொல்லுது.
இல்ல, நீங்களும் ஒரு மாநில தலைவர், நீங்களும் ஒரு தலைவரா, அவங்களுடைய வருகை உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நாங்க நான் ஒன்னே ஒண்ணுதான் இல்லை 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 நான் என்ன சொல்றேன், எங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது, வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற கருத்தை சொல்வதுதான் சரியாக இருக்கும். மற்ற கட்சிகளை பற்றி நாம் விமர்சிப்பது நன்றாக இருக்காது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சார், அம்மாவின் ஆன்மா எடப்பாடியார் வடிவில் இந்த சிறுவாயூர் மண்டபத்துல வந்து நம்மளை எல்லாம் கண்காணிக்குதுன்னு முன்னாள் அமைச்சர் வளர்மதி பேசியிருக்காங்க.
சரி, அது வளர்மதியா அம்மாவோட ஆன்மா?
எடப்பாடியார் வடிவில் நம்ம எல்லாம் அந்த சிறுவாயூர் மண்டபத்துல வந்து கண்காணிச்சுட்டு இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க.
இதுக்கெல்லாம் பதில் சொல்லி உங்க நேரத்தை என் நேரத்தை வீணடிக்க நான் விரும்பவில்லை.